வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு அக்ரி லேண்ட் ஒன்று காட்ட போகிறேங்க. செம்மண் பூமி உங்களுக்கு வடக்கு கிழக்கு கார்னர் பூமி 1 ஏக்கர் 55 சென்ட் காட்ட போகிறேன். இந்த பூமி கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடத்துலேருந்து மாணிக்கா ரோட்டில் 6 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நடுவேலம்பாளையம் அந்த லொக்கேஷனில் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கிறேன். கரெக்டாக இந்த 30 அடி தடத்தில் போனீங்கன்னா நடந்து ஒரு தூரத்தில் பூமி வந்துடும் உங்களுக்கு. கரண்ட்டு தண்ணி எல்லா சௌகரியமும் இருக்கிற ஏரியாங்க. சூப்பரான ஏரியா உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த 30 அடி தடம் தார் ரோட்டு நடந்து வர தூரம் தாங்க. நடுவேலம்பாளையம் ஊருக்குள்ளேயே இருக்குது பூமி உங்களுக்கு. பக்கத்தில் உள்ளாமே தோட்டங்க, தென்னந்தோப்பு தோட்டங்க இருக்குங்க. தோட்டங்க வீடு எல்லாமே நிறைஞ்ச ஏரியா, வீடு இருக்க ஏரியா தான். பக்கத்தில் இந்த சைட் ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லேஅவுட்டை சைட்டை பிரிச்சிருக்காங்க. இங்கே ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா 2.75 லட்ச ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு உங்களுக்கு. சூப்பரான சைட்டு உங்களுக்கு. செம்மண் பூமி உங்களுக்கு. வடக்கு கிழக்கு கார்னர் பூமி வந்துடும் உங்களுக்கு. பக்கத்துலேயே தண்ணி கரண்ட் எல்லா வசதியும் இருக்குங்க. நம்ம பூமி தாண்டி தண்ணி அடுத்த தோட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. கரண்ட்டு மரம் பக்கத்துலேயே இருக்குது உங்களுக்கு. நீங்கள் பில்டிங் கட்டுறதுக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகட்டுங்க, நல்ல பூமி உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 சென்ட்லேருந்து பிரித்து தர போகிறாங்க. 30 சென்ட், அதாவது குறைஞ்சபட்சமாக 30 சென்ட்லேருந்து பிரித்து தர போகிறாங்க. லோ பட்ஜெட்டுக்கு இந்த மாதிரி இடம் கண்டிப்பாக பல்லடத்துலேருந்து வடக்கு கண்டிப்பாக பார்க்கவே முடியாதுங்க. பல்லடத்துலேருந்து தெற்கு எடுத்தால் இந்த பட்ஜெட்டெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு சென்ட்டு 1 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. அது நிகர்சபிள் தான் சொல்லியிருக்காங்க. 30 சென்ட்டுக்கு மேலே தான் தருவாங்க கண்டிப்பாக. சூப்பரான இடங்க உங்களுக்கு. சுற்றி வர தென்னந்தோப்புங்க, செம்மண் பூமி உங்களுக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சின்னக்கரை பார்த்தீங்கன்னா திருப்பூர் பக்கத்தில் சின்னக்கரை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் தாங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களா இருந்தீங்கன்னா காரணம்பேட்டையிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு. பல்லடத்துலேருந்து 6 கிலோமீட்டர் தாங்க. செம்மண் பூமிங்க, கரண்ட்டு தண்ணி எல்லா சௌகரியம் இருக்கிற ஏரியாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி பார்த்தீங்கன்னா சைட்டு வேலைஸில் இருக்குங்க. அதாவது கவர்மெண்ட் மதிப்பு பார்த்தீங்கன்னா சைட்டு வேலைஸில் இருக்குது உங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு லோன் போகிறதுக்கு, லோனுக்கு அதாவது நீங்கள் கிரையத்துக்கு முடிச்சதுக்கப்புறம் லோன் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல சௌகரியமாக இருக்கும் உங்களுக்கு. சூப்பரான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை பில்டிங் போடுறதுக்கு நல்லா ஒர்த்தான இடங்க. கண்டிப்பாக தேடினாலும் கிடைக்காதுங்க. இந்த ரேட்டு கண்டிப்பாக கிடைக்காது, மிஸ் பண்ணிடாதீங்க. என்னோடய சேனலை லைக் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக விசாரித்து பார்த்து நல்ல வீடியோஸ் வந்து போடுவேன். நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களோட இடமாகட்டும், உங்களோட வீடாகட்டும், ஏதோ சேல் பண்ணனாலும் என்னோடய நம்பர் கூப்பிடுங்க. நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரேங்க. நன்றிங்க.